Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education மக்கள் கொடுத்துருக்கோம். சட்ட விழிப்புணர்வு, சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேணும் அப்படிங்கிறதுனால நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணுவதற்கு. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன ஒரு வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் உங்கள் மொபைலில் வந்து பாப்பப் ஆகும், நீங்கள் சட்டம் தெரிந்து கொள்ளலாம். மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், சோசியல் மீடியா குரூப்ஸ்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். நம்ம டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறோம். நம்ம ஒரு வீடியோ போட்டோம், நீங்கள் அதை பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து அந்த சட்டம் வந்து புரிய வரும். அந்த விஷயம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து பிஎன்எஸ், அதாவது ஐபிசியை பிஎன்எஸ் அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. இந்த பிஎன்எஸ் சட்டம் 2023 பிரிவு 229 அப்படிங்கிற ஒரு செக்ஷனை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன செக்ஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பிஎன்எஸ் சட்டம் 2023 பிரிவு 229 என்ன அப்படின்னா, நீதித்துறை நடவடிக்கைகளில் வந்து பார்த்திங்கன்னா தவறான சாட்சியங்களை வழங்குவதற்கான தண்டனையை பற்றி இது வந்து கூறுகிறது. தவறான ஆதாரங்களை வழங்குபவர்களையோ அல்லது புனையப்பட்டவர்களையோ தண்டிப்பதன் மூலம் சட்ட செயல்முறையில் நேர்மையை இந்த செக்ஷன் வந்து நிலைநிறுத்துவதற்காக இந்த பிஎன்எஸ் சட்டம் 2023 பிரிவு 229 வந்து இருக்கிறது. அதாவது ஒரு வழக்கில் வந்து ஒருத்தர் வந்து பொய் சாட்சியம் அளிப்பது, அப்புறம் டாக்குமெண்ட் ப்ரூஃப் தவறாக பொய்யா வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணுறது, இதெல்லாம் வந்து வந்து இந்த சட்டத்தின் கீழ் வந்து தண்டனையாக கருதப்படுகிறது. இதை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம் என்ன அப்படிங்கிறத. இந்த விஷயம் வந்து என்ன அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு விதிகள் இதில் என்ன இருக்குது அப்படின்னா, முதல் பார்த்தீங்கன்னா நீதித்துறை நடவடிக்கைகளில் தவறான சான்றுகள் அப்படின்னு ஒரு தலைப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா என்னன்னா, நீதித்துறை செயல்முறையில் வந்து எந்த கட்டத்திலும் பொய் சாட்சியம் அளிப்பவர் அல்லது ஜோடிக்கப்பட்ட ஆதாரங்களை வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தவருக்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்ட அது வந்து உறுதி செய்யப்பட்டால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து அபராதம் சேர்ந்தும் வந்து இரண்டும் சேர்ந்துமே வந்து விதிக்க வந்து வாய்ப்பு இருக்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா கடுமையான தண்டனைகள் வந்து சம்பந்தப்பட்ட வழக்குகளில் தவறான சாட்சியங்கள் அப்படின்னா, குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து மரண தண்டனை அல்லது ஆயுள் தண்டனையை வந்து எதிர்கொள்ளும் ஒரு வழக்குடன் வந்து தொடர்புடையதாக பொய்யான சாட்சியமாக இருந்தால் தண்டனை வந்து, அதாவது ஒரு ஆயுள் தண்டனை பெறக்கூடிய ஒரு வழக்கு, மரண தண்டனை பெறக்கூடிய வழக்கில் வந்து அவருக்கு எதிராக ஒரு பொய்யான சாட்சியம், பொய்யான ஒரு எவிடன்ஸு, விட்னஸ்ஸு இதே மாதிரி வந்து கொண்டு வந்து அவரை வந்து நீதிமன்றம் மூலமாக தண்டனைக்கு உட்படுத்தி அதை கண்டுபிடிக்கப்பட்டால் அந்த பொய்யாக புனைக்கப்பட்ட விட்னஸ்ஸு அதனுடைய சம்பந்தமுடையவருக்கு தண்டனை 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனையாக வந்து விதிக்கப்படும் அப்படிங்கிறது ஒன்று. மூணாவது, சட்டத்தின் நோக்கம் என்ன, இந்த செக்ஷனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீதிமன்றங்கள் வந்து உண்மை சாட்சிகளை நம்பி இருக்க முடியும் என்பதையும், பொய் சாட்சியம் காரணமாக தவறான தண்டனைகள் அல்லது விடுதலைகளை தடுப்பதையும் இந்த விதி வந்து உறுதி செய்கிறது. இது தொடர்புடைய செக்ஷன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரிவு 230 BNS சட்டம் 2023. இது என்ன சட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செக்ஷன் தவறான ஆதாரங்களை உருவாக்குவதற்கான தண்டனையை கையாள்கிறது. இது தொடர்புடைய செக்ஷன்ஸ் இது 229, அதை அடுத்து 230. 231 BNS சட்டம் 2023 என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, தவறான ஆதாரங்களை பயன்படுத்துவதை தண்டிக்கிறது இது. இப்போ நம்ம எடுத்துக்காட்டாக பார்க்கலாம். ஒரு திருட்டு வழக்கில் தவறான ஆதாரம் அப்படின்னுங்கிறதுல ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு திருட்டு வழக்கில் வந்து ஒரு சாட்சி பொய்யாக சாட்சியம் அளிக்கிறார்னு வச்சுக்கிடுவோம். இது வந்து ஒரு நிரபராதி தவறான தண்டனைக்கு வழிவகுக்கிறது அப்படின்னா, அது கண்டுபிடிக்கப்பட்டவுடன் வந்து சாட்சி வந்து பிரிவு 229 BNSஇன் கீழ் வந்து வழக்கு தொடரப்படுகிறார் அப்படின்னா, மேலும் அபராதத்துடன் வந்து இவருக்கு வந்து 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து விதிக்கப்படும். அதாவது ஒரு திருட்டு வழக்கு வந்து ஒருத்தர் மேலே சுமத்தி அவருக்கு எதிராக வந்து விட்னஸ்ஸு அதுக்கப்புறம் டாக்குமெண்ட்ஸ்லாம் ரெடி பண்ணி அவரை வந்து ஒரு திருடர் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்தில் கொண்டு வரும் பொழுது அந்த விட்னஸ் வந்து பொய்யான விட்னஸ், அந்த டாக்குமெண்ட் வந்து பொய்யான டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து தெரிய வந்து தான் வந்து வந்தது அப்படின்னா, யார் அதை செய்தார்களோ அவரை வந்து பிரிவு 223 BNS சட்டம் 2023 கீழ் வந்து 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து விதிக்க முடியும். அடுத்ததாக உதாரணம் 2 வந்து கொலை வழக்கில் தவறான சாட்சியம் கொடுப்பது, அதாவது பொய்யான சாட்சியம் கொடுப்பது, fabrication of witness and fabrication of document. ஒரு கொலை வழக்கில் வந்து ஒருவர் பொய்யான ஆதாரங்களை உருவாக்கி குற்றவாளிக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் பட்டால் இந்த வழக்கில் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படுவதால் பொய்யான ஆதாரங்களை உருவாக்கியவருக்கு பிரிவு 229 BNSஇன் கீழ் 10 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வந்து அனுபவிக்க நேரிடும். இது ஒன்று. அடுத்து வந்து கேள்வி பதில்களாக நம்ம பார்க்கலாம். முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நீதிமன்றத்தில் பொய் சாட்சியம் அளிப்பதற்கான தண்டனை வந்து என்ன? ஒரு நீதிமன்றத்தில் வந்து பொய் சாட்சி கொடுத்துட்டாங்க அப்படின்னா, அது தெரிய வந்தது அப்படின்னா அதற்குண்டான தண்டனை என்ன? அந்த பொய் சாட்சியம் அளித்தவருக்கு அதை மேல் வழக்கு போட்டு அது நடந்து அதுக்கு உண்டான தண்டனை என்ன அப்படின்னு. பொய் சாட்சியம் அளிப்பவருக்கு 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை மற்றும் அபராதம் வந்து விதிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. வழக்கில் ஆயுள் தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கப்படும் வழக்குகளில் வந்து பொய் சாட்சியம் அளிக்கப்பட்டால் தண்டனை வந்து யார் பொய் சாட்சியம் அளித்தார்களோ, அதாவது ஃபேப்ரிகேஷன் டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஆயுள் தண்டனை பெற்றுக் கொடுத்தாரோ மரண தண்டனை பெற்றுக் கொடுத்தாரோ அவருக்கு 10 ஆண்டுகள் வரை வந்து தண்டனை வந்து நீட்டிக்கப்படும் அப்படிங்கிறது. ரெண்டாவதாக கேள்வி பதில் என்னன்னா, பொய்யான ஆதாரங்களை கொடுப்பதற்கும் ஜோடிப்பதற்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பொய்யான ஆதாரத்தை கொடுக்கறது ஒருத்தர், ஜோடிக்கிறதுனா தயார் பண்ணுறது ஒருத்தர், இதுக்கு உண்டான வித்தியாசம். பொய்யான, இது நல்லா உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். பொய்யான சாட்சிகளை வழங்குவது என்பது சத்திய பிரமாணத்தின் கீழ் அஃபிடவிட், ஒரு அஃபிடவிட்டின் கீழ் பொய்யான அறிக்கைகளை வழங்குவதாகும். ஒரு கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் போடுற அஃபிடவிட் வந்து ஒரு பொய்யான அஃபிடவிட்டாக இருக்கிறது வந்து அது வந்து பொய்யான ஆதாரம் அப்படின்னு சொல்லி கருதப்படுது. தவறான ஆதாரங்களை உருவாக்குவது, ஃபேப்ரிகேஷன் ஆஃப் டாக்குமெண்ட் அப்படிங்கிறது, தவறான ஆதாரங்களை உருவாக்குவது என்பது நீதிமன்றத்தை ஏமாற்றுவதற்காக தவறாக வழிநடத்தும் ஆவணங்கள், அதாவது ஒரு பொய்யாக ஒரு ஆவணத்தை தயார் செய்து அதை பதிவு ஆவணங்கள், பதிவுகள் அல்லது பொருட்களை உருவாக்குவதாய் வந்து தவறான ஆதாரங்களை உருவாக்குவது ஆகும். மூணாவது கேள்வி பதில் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நீதித்துறை நடவடிக்கைக்கு வெளியே கொடுக்கப்பட்ட பொய் சாட்சியத்திற்காக ஒருவர் தண்டிக்கப்பட முடியுமா? நீதித்துறை, அதாவது நீதிமன்றத்தில் இல்லாமல் வெளியே வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை வந்து ஒருவரிடம் சொல்வது அது வந்து தண்டிக்கப்படுமானா தண்டிக்கப்படாது. பிரிவு 229 BNS சட்டம் 2023 நீதித்துறை நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பொருந்தும். இருப்பினும் தவறான ஆதாரங்களை உருவாக்குவது மற்ற பிரிவுகளின் கீழ் வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நாலாவது கேள்வி பதில் அது என்னன்னு பார்க்கும் பொழுது, தவறான சான்றுகள் விசாரணையின் முடிவை பாதிக்குமா? தவறான ஒரு சான்றுகள், ஆம், கண்டிப்பாக பாதிக்கும். தவறான ஆதாரங்கள் பயன்படுத்தப்பட்டால் அது தவறான தண்டனைகள் அல்லது தவறான விடுதலைக்கு வழிவகுக்கும். அதனால்தான் பிரிவு 229 வந்து BNS சட்டம் 2023 கீழ் கடுமையான தண்டனை வந்து அளிக்கப்படுகிறது. அதாவது ஒரு தவறான, அதாவது ஃபேப்ரிகேஷன் டாக்குமெண்ட்டு ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி ஒரு விட்னஸை கூட்டு வர்றது வந்து ஒருவரை தண்டனையையும் பெற வைக்கலாம், இல்லை ஒருவரை வந்து விடுதலை செய்வதற்கும், ஒரு குற்றவாளியை விடுதலை செய்வதற்கும் வந்து அது வந்து செய்யலாம். அதாவது என்னென்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருவர் வந்து கொலை செய்தவரை ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி ஒரு கொலை செய்யாத மாதிரி வந்தும் அவரை ஒரு விட்னஸை ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வந்து அவரை வந்து விடுதலை செய்தாலும் தவறு. நல்லவரை கொலை செய்தார் என்று ஒரு ஃபேப்ரிகேட் பண்ணி விட்னஸ் இல்லை எவிடன்ஸு டாக்குமெண்டேஷன்லாம் வந்து சப்மிட் பண்ணி நல்லவரை கொலை செய்தார் என்று கருதி அதை நீதிமன்றத்தை நம்ப வைத்து அவரை வந்து தண்டிக்க செய்தாலும் அது வந்து ஃபேப்ரிகேஷனில் தவறு. இது வந்து பிரிவு 223 BNS சட்டம் 2023 படி தண்டனைக்கு உட்பட்டது. ஐந்தாவதாக பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி பதில், தண்டனையை தவிர்ப்பதற்காக ஒருவர் பொய்யான ஆதாரங்களை திரும்ப பெற முடியுமா? அதாவது தண்டனையை தவிர்ப்பதற்காக ஒருவர் பொய்யாக அளிக்கப்பட்ட ஆதாரங்களை திரும்ப பெற முடியுமா? ஒருவர் பொய்யான சாட்சியத்தை அளித்ததாக உணர்ந்தால் உடனடியாக நீதிமன்றத்திற்கு தெரிவிக்க வேண்டும். இருப்பினும் வாக்குமூலம் திரும்ப பெறுவது தண்டனை தவிர்க்கப்படும் என்பதற்கு உத்தரவாதமாக நாம் வந்து அளிக்க முடியாது அப்படிங்கிறது தான் வந்து பதில். இது கடைசியாக வந்து இந்த செக்ஷன், இந்த சட்டத்தில் இந்த செக்ஷன், அதாவது பிரிவு 229 BNS சட்டம் 2023 எதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு, அதோட நோக்கம், அதாவது ஆப்ஜெக்ட் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும் பொழுது, நீதித்துறை நடவடிக்கைகளின் நியாயத்தன்மை மற்றும் வந்து நம்பகத்தன்மையை வந்து பராமரிப்பதில் பிரிவு 229 BNS 2023 சட்டம் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. அதாவது ஒரு உண்மையான ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறதுனால இதை வந்து இந்த பிரிவு வந்து இந்த சட்டத்தில் இருக்குது. தவறான ஆதாரங்களை வழங்கும் அல்லது புனையப்பட்ட தனிநபர்கள் மீது கடுமையான தண்டனைகளை விதிப்பதன் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா தவறான தண்டனைகளை தடுக்கவும் நீதியை நிறுத்தப்படுவதை உறுதி செய்யவும், நீதியை வந்து நிலைநிறுத்துவதற்கும் உறுதி செய்யவும் இந்த சட்டம் வந்து உதவுகிறது அப்படிங்கிறோம். அதாவது பொதுவாக வந்து இந்த சட்டம் தண்டனை என்ன அப்படிங்கிறதையும் சொல்லுது. அதுக்கப்புறம் இதோட சேர்ந்து 230 231 வந்து அதாவது ஒருவர் தவறு செய்தவரை தவறு செய்யவில்லை என்று ஒரு தவறான விட்னஸை வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வர்றது, தவறான டாக்குமெண்ட்ஸ் போடுறது, தவறான பொருட்களை வந்து இது பண்ணி தவறு செய்தவரை தவறு செய்யவில்லை என்று நிரூபிப்பது, அப்புறம் தவறு செய்யாதவரை இவர் வந்து தவறு செய்தார் என்று ஒரு ஃபேப்ரிகேட்டாக வந்து விட்னஸ் கொண்டு வந்து, அப்புறம் வந்து ஃபேப்ரிகேட்டாக வந்து பார்த்திங்கன்னா டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறது, ஃபேப்ரிகேட்டாக வந்து பொருட்களை ப்ரொடியூஸ் பண்ணுவது, இதெல்லாம் வந்து பண்ணி அவர் தவறு செய்யாதவரை குற்றவாளியாக ஆக்குவது, இதெல்லாம் தடுப்பதற்கு தான் வந்து இந்த 229 தண்டனையும் 230, 231 இதோடு சேர்ந்து வந்து பணியாற்றுகிறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது நீதிமன்றத்தில் எதுவும் பொய் சாட்சியம் வந்து அளிக்கக்கூடாது. பொய் சாட்சியம் அளித்தால் தண்டனை இருக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா நம்ம சோசியல் மீடியாஸ் குரூப்ஸ்லலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக சட்டம் தெரிந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.